ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியுடைய புதிய சிலபஸில் இருக்கிற ஒரு டாப்பிக்கை பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சி இப்போ தான் புதிய சிலபஸை விட்டாங்க. அதில் யூனிட் 6 பகுதியில் தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள் அதை பற்றி கொடுத்துருக்காங்க. அதில் 20 கேள்வியை கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் முதல் டாப்பிக்காக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சமுதாய வரலாறு. இந்த டாபிக் வந்து ஸ்கூல் புக்கில் நிறைய இடங்கள்ல இருக்குது. அதில் ஒரு இடம் தான் வந்து 6ஆம் வகுப்பு வரலாறு புத்தகத்தில் பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் சங்ககாலம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பாடம் இருக்குது. இந்த பாடத்தை சுருக்கமாக நோட்ஸாக ரெடி பண்ணியிருக்கிறோம். அதை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தை சுருக்கமாக பார்க்க போகிறோம். ப்ளஸ் இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற புக் பேக் கொஷின் அதையும் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல சங்ககாலம் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்னென்னு பார்த்துடலாம். சங்கம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, மதுரையில் பாண்டிய மன்னர்கள் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஏகப்பட்ட தமிழ் புலவர்களை ஆதரிக்கிறாங்க. அந்த புலவர்கள்லாம் சேர்ந்து ஒரு குழுவாக உருவாகிறாங்க. அந்த குழுவுக்கு பேர் தான் சங்கம். அந்த புலவர்கள் எழுதிய பாடல்களை வந்து சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது சங்க பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சங்க பாடல் எழுதப்பட்ட காலம், அந்த காலத்தை சங்க காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? சங்கம் அப்படிங்கிறதுலேருந்து சங்க பாடல் உருவாகுது, சங்க பாடல்களிலிருந்து சங்க காலம்ங்கிறது உருவாகுது. சங்க இலக்கியத்துடைய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிமு 3ஆம் நூற்றாண்டு முதல் கிபி 3ஆம் நூற்றாண்டு வரை. அதாவது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு 300 ஆண்டு முன்னாடி, கிறிஸ்து பிறந்து 300 ஆண்டு பின்னாடி இப்படி இருந்திருக்குங்க. அந்த காலத்தில் தமிழ்நாட்டுடைய பரப்பளவு எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற மாதிரி தான் சேம் இருந்திருக்கு. பட் ஆந்திராவில் கொஞ்சம் சேர்ந்து வந்திருக்கு. வடக்கே பார்த்தீங்கன்னா திருவேங்கடம், அதாவது வேங்கடம் சொல்லுவாங்க, திருவேங்கடம் சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா திருப்பதி மலைகள். திருப்பதி மலையில் ஆரம்பித்து தெற்கே கன்னியாகுமரி வரைக்கும் தமிழகம் இருந்திருக்குங்க. அதுவே வந்து எல்லையாக பார்த்தீங்கன்னா கிழக்கே வந்து வங்காள விரிகுடா, மேற்கே வந்து அரபிக்கடல் இருந்திருக்கு. அடுத்து சங்க காலத்துடைய காலத்தை பார்க்குறோம். காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி பிரிப்பாங்கன்னா கற்காலம், இரும்பு காலம், செம்பு காலம் அப்படிலாம் பிரிப்பாங்க இல்லையா? அப்போ சங்க காலம் எந்த கேட்டகரியில் வருதுன்னா இரும்பு காலம் அப்படிங்கிற கேட்டகரியில் வருது. அதாவது இரும்பு காலம் அப்படின்னா அதாவது இரும்பை பயன்படுத்தியிருப்பாங்க. சங்ககால மக்கள் பயன்படுத்திய எல்லாமே இரும்பு தான். குறிப்பாக வந்து இதை வந்து பெருங்கற்கால பண்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இறந்தவங்களை புதைச்சி அவங்கள மேலே வந்து ஒரு பெரிய கல்லை நட்டு வச்சுருவாங்க. இதான் வந்து பெருங்கற்கால பண்பாடு. ஸோ இப்படி சங்க காலம் இருந்திருக்கு. இதுக்கான சான்றுகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய எவிடன்ஸ் இருக்குதுங்க. அதை ஒவ்வொரு டைப்பாக பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது கல்வெட்டுகள். கல்வெட்டை படித்து நம்ம சங்க காலத்தை தெரிஞ்சுக்கலாம். எந்தெந்த கல்வெட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலிங்க நாடு, கலிங்கம்ங்கிறது ஒரிசாங்க. ஒரிசா நாட்டில் காரவேலன் அப்படிங்கிற ஒரு அரசர் இருந்திருக்காரு. அவர் வந்து ஹதிகும்பா அப்படிங்கிற ஒரு கல்வெட்டை வெட்டி வச்சிருக்காரு. அதை படிக்கும்போதும் சங்க காலத்தில் இருந்த மன்னர்களை பற்றி நமக்கு தெரியுது. அடுத்து பார்த்திங்கன்னா புகழூர் கல்வெட்டு. இது எங்கே இருக்குதுன்னா கரூருக்கு பக்கத்தில் இருக்குங்க. அந்த கல்வெட்டுலேயும் நிறைய தகவல் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா அசோகர். அசோகர் வந்து இந்தியாவுடைய முதல் பேரரசர். அவரே பார்த்தீங்கன்னா எழுதி வச்சிருக்காருங்க. 2வது மற்றும் 13வது பாறை கல்வெட்டுகள்.
அந்த கல்வெட்டில் சங்ககால மக்களை பற்றியும் சொல்லி வச்சுருக்காரு. அடுத்து பார்த்திங்கன்னா மாங்குளம், அழகர்மலை, கீழவளவு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்வெட்டு இருக்குது. அதை படித்தாலும் சங்க காலத்தை தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே கல்வெட்டு எவிடன்ஸு. அடுத்து நம்ம பார்க்குறது செப்பேடுகள். செப்பேடுனா அந்த செம்பு இருக்குது பார்த்தீங்களா, செம்பு பேப்பர் மாதிரி இருக்கும்ல, அதில் வந்து அப்படியே வந்து அச்சு மாதிரி பண்ணி வைக்கிறது. இது ரெண்டு இடத்துல கிடச்சிருக்குது. வேள்விக்குடி செப்பேடு, சின்னமனூர் செப்பேடு. இந்த ரெண்டு செப்பேடை வச்சு படித்தோம்னாலும் நிறைய தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து பார்க்குறது அகழ்வாய்வு பொருட்கள். அதாவது தொல்லியல் அகழ்வாய்வு செஞ்சு நிறைய பொருட்களை நம்மளால் எடுக்க முடிஞ்சிருக்கு. அதை வச்சும் நம்ம அவங்க எப்படி வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறோம். எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு, கொடுமணல், புகார், கொற்கை, அழகன்குளம், உறையூர் இந்த இடங்கள்லாம் வந்து அகழ்வாய்வு பண்ணாங்க. ஏகப்பட்ட பொருட்கள் கிடச்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்குறது அயல் நாட்டவர் குறிப்பு. வெளிநாட்டுக்காரங்களும் தமிழகத்தை பற்றி எழுதி வச்சுருக்காங்க. பிளினி அப்படிங்கிற ஒருத்தர் வாழ்ந்திருக்கார். இவர் ரோம் நாட்டை சார்ந்தவர். இவர் வந்து இயற்கை வரலாறு அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தில் தமிழகத்தை பற்றியும் சொல்லியிருக்காரு. அடுத்து தாலமி அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்திருக்காரு. இவர் வந்து புவியியல் அப்படிங்கிற புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்திலையும் தமிழ்நாட்டை பற்றி சொல்லியிருக்காரு. மெகஸ்தனிஸ் இவர் வந்து இண்டிகா அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்திலையும் நிறைய சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா புத்த சமண மத இலக்கியங்கள், ராஜாவளி, மகாவம்சம், தீபவம்சம் இது எல்லாமே வந்து சங்க காலத்தை பற்றிய தகவல்களை நமக்கு தெரிவிக்குதுங்க. ஸோ இது எல்லாமே நமக்கு கிடைச்சிருக்கிற எவிடன்ஸ். இதை வச்சு தான் நம்ம ஃப்ரேம் பண்ணுறோம், சங்ககால மக்கள் இப்படி தான் வாழ்ந்திருப்பாங்க அப்படின்ட்டு. அடுத்து சங்க காலத்தை பொறுத்த வரைக்கும் 3 அரசர்கள் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. முக்கியமான அரசர்களாக இருந்தவங்க மூணே மூணு பேர் தான். ஒருத்தர் வந்து பாண்டியர், இந்த பகுதி ஆட்சி பண்ணியிருப்பாங்க. இன்னொருத்தர் வந்து சேரர், இந்த பகுதி ஆட்சி பண்ணியிருப்பாங்க. இன்னொருத்தர் வந்து சோழர், இந்த பகுதி ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஏகப்பட்ட குறுநில மன்னர்கள் இருந்திருப்பாங்க. எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்குறது சேரர்கள். சேரர்கள் வந்து எங்கே ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா தமிழகத்துடைய மத்திய பகுதி மற்றும் வடக்கு பகுதி, கேரளாவில் இருக்கிற திருவிதாங்கூர், கொச்சி, மேற்கு மலபார், கொங்கு மண்டலம் எல்லாத்தையும் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதாவது சேரர்கள் அப்படின்னாவே இந்த ஏரியா ஃபுல்லாக கவர் ஆகும். அதாவது நிலையாக இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. போர் நடக்கும்போது சில பகுதிகளை இழப்பாங்க, சில பகுதிகளை பிடிச்சிக்கவும் செய்வாங்க. ஸோ இந்த பகுதியில் சேரர்கள் இருந்திருக்காங்க. சேரர்களை பற்றி நமக்கு தகவல் தெரியணும் அப்படின்னா பதிற்று பத்துன்னு ஒரு புத்தகம் இருக்குதுங்க. இந்த புத்தகத்தில் சேர அரசர்களை பற்றி மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. சேரர்களை மட்டும்தான் அந்த புத்தகம் சொல்லும். இது முக்கியமான பாயிண்ட், நோட் பண்ணிக்கோங்க. இந்த சேர அரசர்களில் புகழ்பெற்ற அரசர்களும் இருக்க தான் செஞ்சுருக்காங்க. இதில் ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சேரன் செங்குட்டுவன், இளங்கோவடிகளுடைய அண்ணன். அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா வட இந்தியா மீதும் படையெடுத்து போயிருக்காரு. எதுக்காக படையெடுத்து போயிருக்காருன்னா, சிலப்பதிகார காப்பியத்தில் வர்றாங்க இல்லையா கண்ணகி அப்படிங்கிறவங்க, அவங்களுக்கு ஒரு சிலை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இமயமலைக்கு போய் அங்கிருந்து கல்லை எடுத்துகிட்டு வந்திருக்காரு சேரன் செங்குட்டுவன். சேரன் செங்குட்டுவன் பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. இந்த பாயிண்டெல்லாம் முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. சேரன் செங்குட்டுவன் தான் இமயமலைக்கே படையெடுத்து போனவர், பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகம் செஞ்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சேரல் இரும்பொறை அப்படிங்கிற ஒரு மன்னன் இருந்திருக்காப்புல. இந்த மன்னன் வந்து அவருடைய பேரில் நிறைய நாணயங்களை வெளியிட்டிருக்காரு. அது நமக்கு கிடச்சிருக்கு. சில நாணயங்களில் பார்த்தோம்னா சேரர்களுடைய சிம்பிளையும் போட்டு வச்சுருக்காங்க.
சேரர்களுடைய சின்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வில் அம்பு. நல்லா பாருங்கள், சேரர்களின் சின்னம் வில் அம்பு. சேர அரசர்களில் இன்னும் சில முக்கியமான அரசர்கள் இருந்திருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயன் சேரலாதன், இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன், சேரல் இரும்பொறை, இதெல்லாம் வந்து குறிப்பிடத்தக்க அரசர்கள். அடுத்து நம்ம பார்க்குறது சோழர்கள். சோழர்கள் வந்து தமிழ்நாட்டுடைய கிழக்கு பகுதியை ஆட்சி பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியாவை ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அதாவது வேங்கடம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருப்பதி மலையில் ஆரம்பித்து காவிரியுடைய அந்த கலிமுக பகுதி எல்லாத்தையுமே ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அதாவது கலிமுகம்னா இங்கிலீஷில் வந்து டெல்டாங்க, காவிரி டெல்டான்னு சொல்லுவோம்ல, அந்த பகுதி தான் சோழ நாட்டுடைய மைய பகுதியாக இருந்திருக்கு. அதை வந்து சோழ மண்டலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோழர்கள்லையும் புகழ்பெற்ற அரசர்கள் இருந்திருக்காங்க. அதில் ரொம்ப ரொம்ப புகழ்பெற்றவர் யாருன்னா கரிகால் வளவன். இவரை வந்து கரிகாலன் அப்படின்னு சொல்லுவாங்க, கரிகால் வளவன்னு சொல்லுவாங்க, கரிகாலன் சொல்லுவாங்க. இவர் வந்து அந்த காலத்திலேயே 11 வேளிர்கள், வேளிர்கள்னா வேளாண்மை பண்ணுறாங்க இல்லையா, அந்த குழுவுடைய தலைவர்கள் தான் வேளிர்கள். 11 வேளிர்களுடைய கூட்டுப்படையை தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிற வெண்ணி அப்படிங்கிற இடத்துல வந்து இவர் தோற்கடிச்சிருக்காரு. இந்த பாயிண்ட் முக்கியம் பார்த்துக்கோங்க. வெண்ணி போரில் வெற்றி பெற்றவர் யாருன்னா கரிகால் வளவன். அடுத்து பார்த்தீங்கன்னா சோழர்கள் காலத்தில் ஒரு புகழ்பெற்ற துறைமுகம் இருந்திருக்கு. எதுனா புகார் சொல்லக்கூடிய பூம்புகார். இந்த பூம்புகார் அப்படிங்கிறது இந்திய பெருங்கடலில் இருந்த எல்லா வணிகர்களும் வந்து கூடுற இடமா இருந்திருக்கு. சோழர்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கும் இண்டிவிஜுவலான புத்தகம் இருக்குது. என்ன புத்தகம்னா பட்டினப்பாலை அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகம் வந்து கரிகாலன் காலத்தில் நடைபெற்ற வணிக நடவடிக்கைகள், அதாவது பூம்புகார் நகரத்தில் என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, இந்திர விழா போன்ற தகவல் எல்லாத்தையுமே வந்து பட்டினப்பாலை நமக்கு சொல்லுங்கள். அடுத்து இந்த கரிகாலன் அவரை பற்றி பேசும்போது அவர் தான் வந்து கல்லணையை கட்டியிருப்பார். இந்த கல்லணை கட்டப்பட்ட போது 69,000 ஏக்கர் நிலத்திற்கு அது பாசன வசதியை வழங்கியிருக்கு. அது வந்து தண்ணியை கொண்டு போய் விட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சோழர்கள்லையும் சில முக்கியமான அரசர்கள் இருந்திருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளஞ்சேட்சென்னி, கரிகால் வளவன், சோழன் கோச்செங்கணான், கிள்ளி வளவன், பெருநற்கிள்ளி, இவங்களெல்லாம் நம்ம சொல்லலாம். அடுத்து பாண்டியர். பாண்டியரை பற்றி சொல்லவே தேவையில்ல, மதுரை பகுதியை ஆட்சி பண்ணுவாங்க. இதில் முக்கியமாக பார்க்குற ஒரு பாண்டியர் யாருன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன். பாண்டிய நெடுஞ்செழியன் ஒரு மிகப்பெரிய போர் வீரருங்க. இவரை வந்து கொற்கையின் தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாயிண்ட்டை கவனிங்க, அது தேர்வில் கேட்க வாய்ப்பு இருக்குது. கொற்கையின் தலைவர் யார்? பாண்டியன் நெடுஞ்செழியன். பாண்டியன் நெடுஞ்செழியன் என்ன பண்ணியிருக்காருன்னா சேரர், சோழர், 5 வேளிர்கள், 5 வேளிர்கள் கொண்ட கூட்டுப்படையை தலையாலங்கானம் அப்படிங்கிற இடத்துல தோற்கடித்து ஜெயிச்சிருக்காருங்க. பாண்டியர்கள் நிறைய நாணயங்களை வெளியிட்டிருக்காங்க. அந்த நாணயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் யானையுடைய உருவம் இருக்கும், இன்னொரு பக்கத்தில் மீனுடைய உருவம் இருக்கும். அப்படி நாணயத்தை விட்டுருக்காங்க. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா முதுகுடுமி பெருவழுதின்னு ஒரு பாண்டிய அரசர் இருக்கார். அவர் பல யாகங்களை பண்ணியிருக்காரு. அந்த யாகத்தை பண்ணதுக்காக அதை செலிப்ரேஷன் பண்ணுற விதமாக பல நாணயங்களை வெளியிட்டிருக்காரு. அடுத்து பாண்டியர்கள்லேயும் நிறைய முக்கியத்துவம் வாய்ந்த அரசர்கள் இருக்கிறாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் நெடியோன், நன்மாறன், முதுகுடுமி பெருவழுதி, நெடுஞ்செழியன், இவங்களெல்லாம் நம்ம சொல்லலாம். அடுத்து மூவேந்தர்கள் சூட்டி கொண்ட பட்டங்கள். இது என்ன அப்படின்னா சேரர்கள் அவங்களுக்குன்னு தனியாக பட்டங்களை சுட்டிக்குவாங்க, சோழர்கள் அவங்களுக்கு தனியாக பட்டங்களை சுட்டிக்குவாங்க, பாண்டியர்கள் அவங்களுக்கு தனியாக பட்டங்களை சுட்டிக்குவாங்க. சரிங்களா? அதாவது தனித்தனியாக பட்டம் இருக்கும். அந்த பட்டத்தை வச்சே அவர் சேர வம்சமா, சோழ வம்சமா, பாண்டி வம்சமா அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சேரர்கள் எந்த மாதிரி பட்டங்களை சுட்டிக்குவாங்கன்னா ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை. இந்த 4 பட்டத்தில் ஏதாவது ஒரு பட்டம் அரசருக்கு சூட்டப்படும். என்னென்ன பட்டம்? ஆதவன், குட்டுவன், வானவன், இரும்பொறை. அதுவே சோழர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னி, செம்பியன், கிள்ளி, வளவன். இந்த பேர் வந்ததுன்னா அவங்க சோழர்கள். அடுத்து பாண்டியர்கள் பாருங்களேன், மாறன், வழுதி, செழியன், தென்னர். இது எல்லாம் பாண்டிய மன்னர்களுக்குரிய பட்டங்கள். இந்த பட்டங்களை பார்த்துக்கோங்க, இதை டைரெக்டாகவே தேர்வில் கேட்கலாம். அடுத்து அரசுரிமை சின்னங்கள். அதாவது சேர வம்சத்துக்குன்னு சொல்லிட்டு சில சின்னங்கள் இருக்கும், சோழ வம்சத்துக்கும் தனியாக இருக்கும், பாண்டிய வம்சத்துக்கும் தனியாக இருக்கும். அது என்னங்கிறத பார்த்துக்கோங்க. அதாவது சேரர்கள் அப்படின்னா அவங்க கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா பனம்பூ மாலையை அணிஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய துறைமுகம் அப்படிங்கிறது முசிறி தொண்டியாக இருந்திருக்கு. அவங்களுடைய தலைநகரம் கரூர் வஞ்சின்னு சொல்கிறாங்க. சின்னம் வில் அம்பு. அதாவது பனம்பூ, இந்த மாலையை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. சேரர்கள்னா பனம்பூவை மாலையாக சூடிக்குவாங்க. அடுத்து சோழர்கள். சோழர்கள் பார்த்தீங்கன்னா அத்திப்பூவை மாலையாக சூடிக்குவாங்க. சோழர்களின் துறைமுகம் பூம்புகார். அவங்களுடைய தலைநகரம் உறையூர்னு சொல்லலாம், பூம்புகார்னு சொல்லலாம். அவங்களுடைய சின்னம் வந்து புலி. பாண்டியர்கள் பாருங்கள், பாண்டியர்கள் வேப்பம்பூவை மாலையாக சூடிக்கொள்வாங்க. அவங்களுடைய துறைமுகம் கொற்கை, அவங்களுடைய தலைநகர் மதுரை, அவங்களுடைய சின்னம் வந்து 2 மீன்கள். அடுத்து குறுநில மன்னர்கள். அதாவது சங்க காலத்தில் இந்த 3 பேர் மட்டும்தான் இருந்தாங்களான்னு கேட்டால் கிடையாது. நிறைய டைப்பான குறுநில மன்னர்கள் இருந்தாங்க. அதில் 3 முக்கியமான டைப்பு தான் பெரியவங்களாக இருந்தாங்க. முதல் டைப் வந்து ஆய் அப்படிங்கிற ஒரு இனத்தவர். இவங்க யார் அப்படின்னா, அதாவது ஆய் அப்படிங்கிறது ஆயர் அப்படிங்கிற சொல்லிருந்து வந்தது. ஆயர் அப்படின்னா ஆணிரை மேய்ப்போர், அதாவது ஆடு மாடு மேய்ப்பாங்க இல்லையா, அந்த குழுவுக்கு தான் ஆயர் அப்படின்னு பேருங்க. இதில் வந்த சில முக்கியமான அரசர்கள்னு பார்த்தீங்கன்னா அந்திரன், திதியன், நன்னன் இவங்கள சொல்லலாம். அடுத்து வேளிர். வேளிர் அப்படின்னா வேளாண்மை செய்கிற கூட்டத்தை சார்ந்தவர்கள். இதில் வந்தவங்க தான் கடையெழு வள்ளல்கள். நம்ம பார்த்துருப்போம், யார் யாரும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? யார் யார்? பாரி, காரி, ஓரி, பேகன், ஆய், அதியமான், நன்னன் இவங்கெல்லாம் கடையெழு வள்ளல்கள். அடுத்து மூன்றாவது டைப்பு பார்த்தீங்கன்னா கிளார். கிளார் அப்படிங்கிறவங்க கிராமத்தில் இருக்கிறவங்க, கிராமத்தின் தலைவர்கள். அடுத்தது நம்ம சங்க காலத்துடைய ஆட்சி அமைப்புக்கு நம்ம போகிறோம். சங்க காலத்தில் எப்படி நிர்வாகம் நடந்திருக்கு, எப்படி மக்கள் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். முதல்ல அரசரை பார்ப்போம். அரசரை வந்து கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோன் அப்படிங்கிறதுடைய சுருக்கம்தான் கோ. கோன்னா அரசரை குறிக்கும். அரசருக்கு வேறு சில பேர்களும் அந்த காலத்தில் இருந்திருக்கு. என்னென்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா வேந்தன், கோன், மன்னவன், கொற்றவன், இறைவன் அப்படிலாம் இருந்திருக்கு. அரசனுக்கு வந்து பட்டம் சூட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது முடி சூட்டுறாங்கன்னா அதை வந்து அரசு கட்டில் ஏறுதல் அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த காலத்தில் நம்ம முடி சூட்டுதல் சொல்கிறோம், ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அரசு கட்டில் ஏறுதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசருக்கு மகன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வந்து கோமகன் அப்படின்னு பேருங்க. அதாவது அரசனுக்கு கோன் பேர். அரசனுக்கு மகன் இருந்தான்னா மூத்த பையனுக்கு கோமகன் பேர். அவங்களுக்கு கீழே தம்பிகளாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு பேர் வேறு வேறு, இளங்கோ, இளஞ்செழியன், இளஞ்சேரல் அப்படின்னு பேர். அடுத்து சங்க காலத்தில் முக்கியமாக மக்கள்கிட்ட வந்து வரியை வசூலிச்சிருக்காங்க. குறிப்பாக நிலவரியை வசூலிச்சிருக்காங்க. அதுக்கு பேர் இறை. இதை கேட்கவும் வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க, இறை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வாழ்ந்த அரசர்களும் வீரர்களும் வீரக்கழல் அப்படிங்கிற காலில் வந்து போடுற ஒரு இது போட்டிருக்காங்க, கழல் போட்டிருந்துருக்காங்க. அடுத்தது சபையை நம்ம பார்க்குறோம். அரசருடைய சபையை வந்து நாலவை அப்படின்னு சொல்லுவாங்க. அரசர் வந்து அந்த சபையில் வந்து டெய்லியும் வந்துட்டு அன்றாட வேலையை பார்ப்பார். அவர் வந்து பொதுவாக 5 விதமான கடமையை செய்வார். என்னென்ன கடமைகள் பண்ணுவார் அப்படின்னா, கல்வி கற்பதை ஊக்குவிப்பது, சடங்குகள் செய்வது, பரிசுகளை வழங்குறது, மக்களை பாதுகாக்கிறது, குற்றவாளியை தண்டிப்பது. இந்த 5 கடமையையும் அரசர் தவறாமல் பண்ணுவார். அதுக்கு சப்போர்ட்டாக வந்து அதிகாரிகள் குழு இருந்திருக்கு. ஐம்பெருங்குழு அப்படிங்கிற குழு இருந்திருக்கு, என்பேராயம் அப்படிங்கிற குழு இருந்திருக்கு. இந்த 2 குழுவும் உட்காந்து அரசருக்கு தேவையான ஆலோசனையை வழங்கிட்டு இருந்திருக்காங்க. அடுத்தது நம்ம படையை பார்க்குறோம். சங்க காலத்தில் 4 பிரிவான படைகள் இருந்திருக்கு. காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, தேர்ப்படை அப்படின்னு இருந்திருக்கு. படைக்கு தலைவன் இருந்திருக்கான். அந்த தலைவனுக்கு பேர் வந்து தானை தலைவன் அப்படின்னு பேர். இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. சங்க காலத்தில் இருந்த படைத்தலைவனுக்கு பெயர் தானை தலைவன். அடுத்து படையில் பயன்படுத்திய கருவிகளை பார்க்குறோம். கருவிகளை பொறுத்த வரைக்கும் தோமாரம் அப்படிங்கிற கருவியை மெயினாக பயன்படுத்தியிருக்காங்க. எரி ஈட்டி, அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஈட்டி எறிதலில் வந்து வீசி எறிவாங்க இல்லையா, அந்த மாதிரி வீசி எறியது தான் தோமாரம். அடுத்து பார்த்திங்கன்னா ஆயுத கிடங்குக்கு வந்து படை கொட்டில் அப்படின்னு பேருங்க. அடுத்து சங்க காலத்தில் இருந்த சட்டம் நீதியை பார்க்குறோம். நீதி வழங்கும் அமைப்பு வந்து 2 டைப்பாக பிரிக்கப்பட்டிருக்குது. ஒன்று அவை, இன்னொன்று மன்றம். அவை அப்படிங்கிறது தலைநகரில் இருக்கிற உச்ச நீதிமன்றம் மாதிரி மிகப்பெரிய நீதிமன்றம்னா அதுக்கு பேர் அவை. அதுவே மன்றம் அப்படின்னா கிராமத்தில் இருக்கிற சின்ன சின்ன வழக்கை தீர்க்கிற நீதிமன்றம் தான் மன்றம் அப்படின்னு பேருங்க. அடுத்தது உள்ளாட்சி நிர்வாகத்தை பார்க்குறோம். சோழர் காலத்தில் அவங்களுடைய ஆட்சி பகுதியை எப்படி பிரிச்சிருந்தாங்கன்னா, ஒட்டுமொத்த ஆட்சி பகுதியையும் மண்டலம் அப்படின்னு பிரிச்சிருந்தாங்க. அதை நாடுன்னு பிரிச்சிருந்தாங்க, கூற்றம்னு பிரிச்சிருந்தாங்க, ஊருன்னு பிரிச்சிருந்தாங்க. அதாவது பல ஊர்கள் சேர்ந்தது கூற்றம், பல கூற்றம் சேர்ந்தது நாடு, பல நாடு சேர்ந்தது மண்டலம், பல மண்டலம் சேர்ந்தது ஆட்சி பகுதி. அதே மாதிரி சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா 3 டைப்பான கிராமங்கள் இருந்திருக்கு. பேரூர் அப்படிங்கிறது பெரிய கிராமம், சிற்றூருங்கிறது சின்ன கிராமம், மூதூர் அப்படிங்கிறது பழமையான கிராமம். அடுத்து சங்க காலத்தில் கடற்கரை ஓரத்தில் நிறைய நகரங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. கடற்கரையில் உருவான நகரங்களுக்கு பட்டினம் அப்படின்னு பேருங்க. அதே மாதிரி துறைமுகங்கள் இருக்கிறத வந்து பொதுவாக வந்து புகார்னு சொல்லுவாங்க. புகாருங்கிறது ஒரே ஒரு இடத்த மட்டும் குறிக்கல, அதாவது துறைமுகம் எங்கெங்கே இருக்கோ அது எல்லாத்தையுமே புகார்னு பொதுவாக சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது திணை. திணைனா நிலமுங்க. சங்க காலத்தில் நிலத்தை 5 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்ட்டு. இதில் மருத நிலத்தை வந்து மென்புலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஓடிக்கிட்டு இருக்கும், எப்போ பார்த்தாலும் தண்ணி இருக்கும், முப்போகம் விளையும். மற்ற இடங்கள் வந்து வன்புலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து இங்கே பாக்ஸ் கண்டென்ட்டாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துக்கோங்க. முதல்ல நம்ம பார்க்குறது குறிஞ்சி. குறிஞ்சிங்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா மலையும் மலை சார்ந்த இடமும்.
இதை நீங்கள் நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ கொல்லிமலை, மலைக்கு மேலே இருக்கிற மக்கள், அதே மாதிரி பழனி மலை, மலைக்கு மேலே இருக்கிற மக்கள், அல்லது ஊட்டி கொடைக்கானல் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே இருக்கிற மக்கள் என்னங்க பண்ணுவாங்க? அவங்க வந்து உணவுக்காக வேட்டையாடுவாங்க, இல்லைன்னா காய் கனி போன்றவற்றை சேகரிச்சுட்டு வருவாங்க. வேட்டையாடுவாங்க, இல்லைன்னா போய் கலெக்ட் பண்ணிட்டு வருவாங்க. அப்படி மலையில் வாழ்கிற மக்கள் யாராக இருப்பாங்க? குறவர், குறத்தியர், இவங்க தான் மலையில் வாழ்வாங்க. அவங்களுடைய தெய்வம் முருகன். முருகனை பாருங்கள், உயரமான மலை மீது தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் எந்த இடத்துல பார்த்தாலும் முருகன் அப்படிங்கிற ஒரு உயரமான இடத்துல தான் இருப்பார். அதுக்கு காரணம் குறிஞ்சி நில மக்களுடைய தெய்வம். அடுத்து பாருங்கள் முல்லை. முல்லைங்கிறது காடும் காடு சார்ந்த இடமும், அதாவது சமநிலை பகுதி மாதிரி இருக்கும், பட் அது காடாக இருக்கும். அங்கே வாழ்கிற மக்கள் என்ன பண்ணுவாங்க? ஆநிரை மேய்த்தல், அதாவது ஆடு மாடு மேய்க்கிறது அவங்களுடைய வேலை. அங்கே வாழ்கிறவங்க ஆயர் ஆய்ச்சியர். அவங்களுடைய தெய்வம் யாருன்னா மாயோன். மாயோன் யாருன்னா திருமால். நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவான் பார்த்துக்கோங்களேன், அவர் சின்ன வயசாக இருக்கும்போது புல்லாங்குழல் ஊதுவார்ல, எங்கே ஊதுவார்? காட்டுக்குள்ளே நின்று தான் ஊதுவார். ஏன்னா அவர் வந்து திருமால், அவர் வந்து முல்லை நில கடவுள். அடுத்து நம்ம பார்க்குறது மருதம். மருதம் அப்படிங்கிறது வயலும் வயல் சார்ந்த இடமும், அதாவது ஆறு எங்கெங்கே ஓடுதோ அங்கெல்லாம் இருக்கிறது வயல். அந்த வயல் சார்ந்த நிலம் தான் வந்து மருதம் சொல்லுவாங்க. அங்கே நடக்கிறது வேளாண்மை நடக்கும். அங்கே வாழ்கிற மக்கள் உழவன் உளத்தியர் வாழ்வாங்க. அவங்களுடைய தெய்வம் இந்திரன். அடுத்து நம்ம பார்க்குறது நெய்தல். நெய்தல் அப்படிங்கிறது கடலும் கடல் சார்ந்த பகுதியும், கடற்கரை ஓரத்தில் இருக்கிறது எல்லாமே நெய்தலுங்க. அங்கே நடக்கிற வேலைன்னு பார்த்தீங்கன்னா மீன் பிடிப்பாங்க, உப்பு வந்து உற்பத்தி பண்ணுவாங்க. அங்கே வாழ்கிறவங்க பரதவர், நுளத்தியர் போன்றவங்க வாழ்வாங்க. அவங்களுடைய தெய்வம் வந்து வருணன். அடுத்து பாருங்கள் பாலை. பாலை நிலம் அப்படிங்கிறது வறண்ட நிலம். இந்த பாலை நிலத்தில் வந்து அவங்களுடைய வேலை என்னென்னா வீரதீர செயல்கள். என்ன வீரதீர செயல்கள்னால் போய் கொள்ளையடிச்சிட்டு வர்றது அதான். அங்கே வாழ்கிற மக்கள் மறவர் மரத்தியர். அவங்களுடைய தெய்வம் கொற்றவை, அதாவது காளி. இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக தேர்வில் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தது சங்க காலத்தில் பெண்களுடைய நிலை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது பெண்களுடைய நிலை நல்லாவே இருந்திருக்கு. ஆணுக்கு பெண் சமம் அந்த மாதிரி வச்சுருந்துருக்காங்க. சொத்துரிமை வழங்கியிருக்காங்க. பெண்கள் படிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 40 பெண் புலவர்கள் வாழ்ந்து ஏகப்பட்ட பாடல்களை எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணுன்னா ஔவையாரை சொல்லலாம், வெள்ளி வீதியார் அவங்கள சொல்லலாம், காக்கை பாடினியார், ஆதிமந்தியார், பொன்முடியார், இவங்க எல்லாத்தையும் சொல்லலாம். அடுத்து சமயம். சமயம் அப்படின்னா சங்க காலத்தில் எல்லா மக்களும் கும்பிட்ட ஒரு முதன்மையான கடவுள் அப்படின்னா சேயோன். சேயோன் யாருன்னா முருகன். நல்லா பாருங்க, மாயோன் அப்படின்னா அது திருமால், சேயோன் அப்படின்னா முருகன். சேயோன் அப்படின்னா திருமால்னு போட்டக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி வந்து நடுக்கல் வழிபாடு அதையும் பண்ணியிருக்காங்க. அதாவது நல்லது செஞ்சுட்டு இறந்தவங்களை புதைச்சி அவங்க மேலே ஒரு நடுக்கல்லை வச்சு அவங்கள வந்து வழிபட்டிருக்காங்க. அடுத்து கலைகளை பார்க்குறோம். கலைகள் வந்து சங்க காலத்தில் நல்லா ஃபேமஸாக இருந்திருக்குங்க. குறிப்பாக கரிகாலன் ஒரு மன்னனை பார்த்தோம்ல, அவர் வந்து 7 இசை, அதாவது 7 டைப்பான இசையிலையும் வல்லவராக இருந்திருக்காரு. அதனால் வந்து ஏழு இசை வல்லான் அப்படின்னு அவருக்கு பேருங்க.
சங்க காலத்தில் பாடல்களை பாடக்கூடிய புலவர்களுக்கு பாணர், வெர்லியர் அப்படின்னு பேர். நடனங்கள் ஆடுறவங்களும் இருந்திருக்காங்க, அவங்களுக்கு பேர் வந்து கணிக்கையர் அப்படின்னு பேருங்க. அடுத்து விழாக்கள். சங்க காலத்தில் நிறைய விழாக்களை கொண்டாடி இருக்காங்க. அதில் முக்கியமான விழாக்கள்னு பார்த்தீங்கன்னா அறுவடை திருநாள், பொங்கல் திருநாள் சொல்லலாம், கார்த்திகை தீப விழா, இந்திர விழா. இந்திர விழா வந்து தலைநகரில் கொண்டாடப்படும். எத்தனை நாள் கொண்டாடப்படும் அப்படிங்கிறது தெரிஞ்சால் கமெண்டில் போடுங்க பார்க்கலாம். அடுத்தது வணிகம். சங்க காலத்தில் வணிகம் பொறுத்த வரைக்கும் உள்நாட்டு வணிகம், வெளிநாட்டு வணிகம்னு ரெண்டு டைப்பாக நடந்திருக்கு. உள்நாட்டு வணிகத்தை பொறுத்த வரைக்கும் எருது பூட்டிக்கிட்டு நாட்டுக்குள்ளே போய் வணிகம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக வந்து பூம்புகார், மதுரை இந்த ரெண்டு இடங்கள்லையும் ரெண்டு டைப்பான சந்தை இருந்திருக்கு. காலை நேர சந்தைக்கு நாலங்காடின்னு பேர், மாலை நேர சந்தைக்கு அல்லங்காடின்னு பேர். சரிங்களா? இது ரெண்டுமே எங்கே இருந்திருக்குன்னா பூம்புகார்லையும் மதுரையிலையும் இருந்திருக்கு. அடுத்து வெளிநாட்டு வணிகம். வெளிநாட்டில் அந்த காலத்திலேயே தமிழன் போய் வணிகம் பண்ணியிருக்கான். அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா துறைமுகங்களில் கலங்கரை இலங்குச்சுடர் அப்படிங்கிறத வச்சுருந்துருக்காங்க. வெளிநாட்டு குறிப்புகள் நிறைய நமக்கு கிடச்சிருக்குங்க. அது மூலமாக நமக்கு தெரியுது, ஓ சங்க காலத்தில் தமிழன் இங்கிருந்து கடல் கலந்து அங்கே போயிருக்கிறான் அப்படின்ட்டு. அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு குறிப்புகள் எப்படி தெரியுது அப்படின்னா, எகிப்தில் ஒரு அரசர் இருக்கார், இரண்டாம் ராம்செஸ் அப்படின்ட்டு. அவர் இறந்துட்டார். அவரை வந்து அப்படி என்ன பண்ணியிருக்காங்கன்னா மம்மியாக வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. அந்த மம்மியை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளே வந்து கருமிளகு கதிர் வச்சப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோம பேரரசர் ஆர்லியன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய பட்டானது எடைக்கு எடை தங்கம் கொடுத்து பெற தகுதியானது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோம் நாட்டைச் சேர்ந்த மூத்த பிளினி அப்படிங்கிறவர், இவர் வந்து இயற்கை வரலாறு அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்காருங்க. அந்த புத்தகத்தில் இந்தியாவின் முதல் பேரங்காடி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு. எதை குறிப்பிட்டிருக்காருன்னா முசிறி நகரத்தை குறிப்பிட்டிருக்காருங்க. முசிறி நகரம் தான் இந்தியாவுடைய முதல் பேரங்காடி. இந்த முசிறியில் ரோமானிய அகஸ்டஸ் அப்படிங்கிற கடவுளுக்காக ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பாப்பிரஸ் ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் வந்து கிமு 2ஆம் நூற்றாண்டில் செய்யப்பட்டிருக்குது. அலெக்சாண்ட்ரியா அப்படிங்கிற நாட்டை சேர்ந்த ஒரு வணிகருக்கும் முசிறியைச் சேர்ந்த ஒரு வணிகருக்கும் இடையே செய்யப்பட்ட ஒப்பந்தம். அந்த வணிக ஒப்பந்தம் வந்து இப்போ எங்கே இருக்குதுன்னா வியன்னாவில் இருக்கிற அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க. அடுத்து சங்க காலம் முடிஞ்சு களப்பிரர் காலம் வருது. கிபி 3ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு சங்க காலம் முடிஞ்சு களப்பிரர்களோட ஆட்சி வருது. களப்பிரர்கள் அப்படிங்கிற ஒரு இனம் வருது. அந்த இனம் வந்து சங்க காலத்தை அழிச்சிட்டு அவங்க ஆட்சியை தொடங்குறாங்க. இவங்களை பற்றிய தகவல் நமக்கு டீட்டெயிலாக கிடைக்கல. இவங்க காலத்தில் என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்கங்கிற எவிடன்ஸு நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் இவங்க காலத்துலேயும் சில நூல்கள் எழுதப்பட்டிருக்குது. தமிழ் நாவலர் சரிதை, யாப்பெருங்கலம், பெரிய புராணம், சீவகசிந்தாமணி, குண்டலகேசி போன்றவையெல்லாம் எழுதப்பட்டிருக்கு. அடுத்து இந்த களப்பிரர் காலத்தில் தான் தமிழகத்தில் பௌத்த மதமும் சமண மதமும் உருவாகியிருக்குங்க. அதே மாதிரி வட்டெழுத்து அப்படிங்கிற ஒரு முறை உருவாகியிருக்கு. அதாவது சமஸ்கிருத மொழியும் பிராகிருத மொழியும் ரெண்டும் கலந்து தமிழ் மொழியோட மிங்கிளாகி வட்டெழுத்து அப்படிங்கிற புதிய டைப்பான எழுத்து முறை உருவாகியிருக்கு. 18 கீழ்கணக்கு நூல்கள் எழுதப்பட்டிருக்கு.
இது வரைக்கும் ஷார்ட் நோட்ஸை பார்த்துட்டோம். அடுத்து இந்த பாடத்துக்கு பின்னாடி இருக்கிற புக் பேக் கொஷின் அதை நம்ம பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் போடுங்க. இன்னும் லைக் போடாமல் இருக்கீங்க. நீங்கள் போடுற லைக்கு, நீங்கள் போடுற பாசிட்டிவான கமெண்ட்டு, இந்த ரெண்டு தான் எங்களை பூஸ்டப் பண்ணிகிட்டு இருக்கு. இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் யாராவது தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, புக் பேக் கொஷினை பார்க்கலாம். முதல்ல பார்க்குறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரி, முதல் கேள்வியை பாருங்கள். தமிழகத்தில் பத்தினி வழிபாட்டை அறிமுகம் செய்தவர் யாருன்னா சேரன் செங்குட்டுவன். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். கீழ்காணும் அரச வம்சங்களில் எது சங்க காலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை? எது இல்லைன்னா பல்லவர்கள் இல்லை. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். பாண்டியர் ஆட்சிக்கு பின் ஆட்சிக்கு வந்தோர் யார் அப்படின்னு கேட்டால் களப்பிரர்கள் தான் வந்திருப்பாங்க. அடுத்து நாலாவது கேள்வியை பாருங்கள். சங்ககால நிர்வாக முறையில் மிகச்சிறிய நிர்வாக அமைப்பு அப்படிங்கிறது ஊர். அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்த மக்களின் தொழில் என்னன்னா வேட்டையாடுதல் மற்றும் உணவு சேகரித்தல். அடுத்தது பாருங்கள், கூற்றை வாசிக்கவும் சரியான கூற்றை டிக் செய்யவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் கேள்வியை பாருங்கள். கூற்று புலவர்களுடைய குழுமம் சங்கம் என்று அறியப்பட்டது. இது கரெக்டு தான். காரணம், சங்க இலக்கியங்களின் மொழி தமிழாகும். அதாவது சங்க இலக்கியங்களின் மொழி தமிழ் தான், ஆனால் இதனால் வந்து சங்கம் அப்படின்னு சொல்லலை. சரிங்களா? அப்போ கூற்று காரணம் சரி, ஆனால் சரியான விளக்கம் கிடையாது. அடுத்தது ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். கீழ்காணும் கூற்றுகளில் எவை உண்மையானவை அல்ல, எது தவறுன்னு கேட்குறாங்க. கூற்று ஒன்றை பாருங்கள். கரிகாலன் தலையாலங்கானம் போரில் வெற்றி பெற்றான் அப்படின்னு கேட்டால் தப்பு. கரிகாலன் வந்து வெண்ணி போரில் தான் வெற்றி பெற்றிருப்பார். அடுத்து ரெண்டாவது கூற்று பாருங்கள். 10-10 சேர அரசர்கள் பற்றிய விவரங்களை வழங்குகிறது. இது கரெக்டு. அடுத்து மூன்றாவது கூற்றை பாருங்கள். சங்க காலத்தை சார்ந்த பழமையான இலக்கியங்கள் பெரும்பாலும் உரை நடையில் எழுதப்பட்டனா தப்பு, பாட்டு வடிவில் தான் இருக்கும். அப்போ எது உண்மையானவை எது தவறானவைனா 1 மற்றும் 3 மட்டும் தவறானவை. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். பண்டைய கால தமிழகத்தின் நிர்வாக பிரிவுகள் ஏறு வரிசையில் எவ்வாறு அமைந்திருந்தது? ஏறு வரிசையில் எப்படி அமைந்திருந்தது அப்படிங்கிறது தான் கேள்வி. இதுக்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஆன்சர். அதாவது பல ஊர்கள் சேர்ந்தது கூற்றம், பல கூற்றம் சேர்ந்தது நாடு, பல நாடுகள் சேர்ந்தது மண்டலம். அடுத்தது நாலாவது கேள்வியை பாருங்கள். அரச வம்சங்களையும் அரச முத்திரைகளையும் பொறுத்துக. பொறுத்துங்க பார்ப்போம். சேரர்கள்னா வில் அம்ப சினமாக வச்சவங்க. சோழர்கள் வந்து புலி, பாண்டியர்கள் 2 மீன்கள். அப்போ இதுதான் ஆன்சர். அடுத்தது பாருங்கள், கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வியை பாருங்கள். வெண்ணி போரில் வெற்றி பெற்றவர் யாருன்னா கரிகாலன். இரண்டாவது கேள்வியை பாருங்கள். சங்க காலத்தில் மிக பழமையான தமிழ் இலக்கண நூல் அப்படிங்கிறது தொல்காப்பியம். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள். காவிரி ஆற்றின் குறுக்கே கல்லணையை கட்டியவர் கரிகாலன். அடுத்து நாலாவது கேள்வியை பாருங்கள். படைத்தலைவன் எவ்வாறு அழைக்கப்பட்டார்னா தானே தலைவன் என்று அழைக்கப்பட்டார். அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். நிலவரியை இறை என்றும் அழைக்கப்பட்டது. அடுத்தது பாருங்கள், சரியா தவறா எனக்கு கூறுகன்னு கொடுத்துருக்காங்க.
முதல் கூற்றை பாருங்கள். சங்க காலத்தில் பாடல்களை பாடுவோர் இருளர் என்று அழைக்கப்பட்டனர். தப்பு. அதாவது பாடலை பாடுறவங்க பாணர் என்றும் விரலியர் என்றும் அழைக்கப்பட்டார்கள். அடுத்து ரெண்டாவது கூற்றை பாருங்கள். சாதி முறை சங்க காலத்தில் வளர்ச்சி பெற்றதுன்னு கொடுத்துருக்காங்க. தப்பு, அதெல்லாம் கிடையாது. அடுத்து மூன்றாவது கூற்று பாருங்கள். கிளார் என்பவர் கிராமத்தின் தலைவர் ஆவார்னா கரெக்டு. அடுத்து நாலாவது கூற்று பாருங்கள். புகார் என்பது நகரங்களுடைய பொதுவான பெயர் என்பது தப்பு. புகார் என்பது துறைமுகங்களுக்கான பொதுவான பெயர். அடுத்து ஐந்தாவது கூற்றை பாருங்கள். கடற்கரை பகுதிகள் மருதம் என்று அழைக்கப்பட்டன. தவறு, நெய்தல்னு அழைக்கப்பட்டிருக்கும். அடுத்தது கடைசி பாயிண்ட்டுங்க, பொறுத்துக. பொறுத்துங்க பார்ப்போம். தென்னர் அப்படின்னா பாண்டியர், வானவர் அப்படின்னா சேரர், சென்னி அப்படிங்கிறவங்க சோழர், அதியமான் அப்படிங்கிறவர் ஒரு வேளிர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மாதிரி நிறைய வீடியோக்களை நாங்கள் போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான பிளேலிஸ்ட்டு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. மறக்காமல் கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க.